ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு இரண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஐந்தாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகம் பிரபந்தத்தின் பத்தொன்பதாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். திருத்தாயார் தான் சொன்ன நல்ல வார்த்தையை மகள் கேட்காமையாலே அவளுடைய நிலையை தானும் உடன்பட்டது தோற்றும்படியாக இதுவன்றோ நிறையழிந்தார் நிற்கும் ஆறு என்று சென்ற பாட்டில் வார்த்தை சொன்னாள். அப்போது மகளுடைய நிலையை விசாரிக்க வந்தவர்கள், இவள் தன் பெண்மைக்கு தக்கபடி நடக்காதிருந்த போதிலும் நீ ஆசைப்படுகிறவன் பெரிய பிராட்டியாரிடம் ஈடுபட்டவன், அப்படிப்பட்டவன் உனக்கு முகம் தர மாட்டான் என்று சொல்லியிருக்கலாமே என்று கூற, அதுவும் சொல்லிவிட்டேன், அது நேர்மாறான பலனே தந்தது. ஸ்ரீதேவியின் நாயகன் என்பதே காரணமாக இவள் அவன் இருக்குமிடம் தேடி போனாள் என்கிறாள் இந்த பாட்டில் திருத்தாயார். பாசுரத்தை பார்க்கலாம். முற்று ஆறா வனமுலையாள் பாவை மாயன் மொய் அகலத்துள் இருப்பாள், அகுது கண்டும் அகுதும் கண்டும் அற்றாள் தன் நிறைவு அழிந்தாள் ஆவிக்கின்றாள், அணியரங்கம் அடுதுமோ தோழி என்னும் பெற்றேன் வாய்ச்சொல் இறையும் பேசக் கேளாள், பேர்பாடி தன் குடந்தை நகரும் பாடி பொற்றாமரைக்கயம் நீராடப் போனாள், பொறு அற்றாள் என் மகள் என் மகளும் பொன்னும் அகுதே. முற்று ஆறா வனமுலையாள் பாவை மாயன் மொய் அகலத்துள் இருப்பாள் அகுதும் கண்டும் அற்றாள் தன் நிறைவு அழிந்தாள் ஆவிக்கின்றாள், அணியரங்கம் அடுதுமோ தோழி என்னும் பெற்றேன் வாய்ச்சொல் இறையும் பேசக் கேளாள், பேர்பாடி தன் குடந்தை நகரும்பாடி பொற்றாமரை கயம் நீராடப் போனாள், பொறு அற்றாள் என் மகள் உம் பொன்னும் அகுதே. இந்த பாசுரத்திற்கான பதவுரை: பொறு அற்றாள் என் மகள், ஒப்பில்லாதவளான என் பெண், முற்று ஆறா வனமுலையாள், முற்றிலும் வளராத அழகிய முலைகளை உடையவளாய், பாவை இயல்பான பெண்மையை உடையவளான பெரிய பிராட்டியார், மாயன் அற்புதமான எம்பெருமானுடைய மொய் அகலத்துள் இருப்பாள் அகுது கண்டும் அழகிய திருமார்பினுள் அடங்கி வாழும்படியை கண்டு வைத்தும் அற்றாள் அவனுக்கே அற்று தீர்ந்தாள், தன் நிறைவு அழிந்தாள், தன்னுடைய முழுமையை ஒளிந்தாள், ஆவிக்கின்றாள், பெருமூச்சு விட்டு நின்றாள், அணியரங்கம் ஆடுதுமோ தோழி என்னும் தோழி திருவரங்கநகர் படிந்து ஆடுவோமா என்று கேட்கிறாள். பெற்றேன் வாய்ச்சொல் பேச இறையும் பேசக் கேளாள். பெற்றெடுத்த தாயாகிய நான் நன்மையாகச் சில வார்த்தைகள் சொல்ல சிறிதேனும் காது கொடுத்தும் கேட்பதில்லை.
பேர் பாடி தன் குடந்தை நகரும் பாடி, திருப்பேர் நகரை பாடியும் குளிர்ந்த திருக்குடந்தை நகரை பற்றி பாடியும் பொன்தாமரை கயம் நீராடப் போனாள். திருப்பொற்றாமரை தடாகத்திலே குடைந்தாடுவதற்கு எழுந்து சென்றாள். உம் பொன்னும் அகுதே, உங்கள் பெண்ணின் தன்மையும் இப்படித்தானோ என்று கேட்கிறாள். பாசுரத்தின் திரண்ட பொருள்: திருத்தாயார் தான் சொல்வதை தன் மகள் பரகால நாயகி கேட்காமல் திரு எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்று அங்கே செல்ல விளைவதை சுட்டி காட்டி அடக்கம் அழிய பெற்றவர்கள் இருக்கும் நிலை இதுவே போலும் என்று கூறவும், வினவ வந்தவர்கள் உன் பெண் தனது பெண்மையை நோக்கவில்லையே, அப்பெருமான் பிராட்டியை ஆதரிப்பவன், வேறொருவரையும் விரும்ப மாட்டான் என்று நீர் அவரிடம் சொல்லக்கூடாதோ என்று கேட்க தாயார், நான் அதுவும் சொன்னேன், அது விபரீதமாக அதுவே காரணமாக அவன் இருக்கும் தேசத்துக்கு சென்றாள் என்கிறாள். ஒப்பில்லாதவளான என் பெண்ணானவள் முற்றும் வளராத தனங்களை உடையவளாய் பெரிய பிராட்டியார பெருமானுடைய திருமார்பினுள் அடங்கி வாழ்வதைக் கண்டு வைத்தும் அவனுக்கே அற்று தீர்ந்தாள். தன் நிறைவு அழிந்தாள், நெடுமூச்செறிகின்றாள். தோழி திருவண்ண திருவரங்க நகர் படிந்து ஆடுவோமோ என்கிறாள். பெற்றெடுத்த தாயாகிய நான் நன்மையாகச் சில வார்த்தைகள் சொல்ல சிறிதேனும் காது கொடுத்து கேட்பதில்லை. திருப்பேர் நகர் திருக்குடந்தை நகரை பற்றி பாடியும் பொற்றாமரை தடாகத்திலே குடைந்து ஆடுவதற்கு எழுந்து சென்றாள். தோழியர்களே, உங்கள் பெண்ணின் தன்மையும் இவ்வண்ணமேயோ என்று கேட்கிறாள் திருத்தாயார். பொற்றாமரை கயம் நீராடப் போனாள். தமிழ் இலக்கியத்திலே சுனையாடல் என்றும் நீராடல் என்றும் கலவியை குறிப்பிடுவர். உன் பாட்டில் வழிகேட்டாள், இப்போது போனாள் என்கிறாள் திருத்தாயார். உன் மகள் நேரில் இருக்கும்போது போனாள் என்று கூறுவது ஏன் எனில், உடல் அல்லவா இங்கே இருக்கிறது, நெஞ்சு குடி போயிற்று என்கிறாள். மகள் அணியரங்கம் ஆடுதுமோ என்று ஊரைச் சொன்னாள். பொற்றாமரை கயம் என்று பெரிய பெருமாளை சொல்லுகிறாள். தயரதன் பெற்ற மரகத மணித்தடம் என்றும் வாசத்தடம் போல் வருவானே என்றும் நம்மாழ்வார் அவன் எம்பெருமான் தடமாகச் சொல்ல சொல்லப்பட்டிருக்கிறான் அல்லவா. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையின் உரை விவரணம். முற்று ஆறா வனமுலையாள். எம்பெருமானை பிராட்டியிடம் ஈடுபடச் செய்யும் அவள் அழகை சொல்கிறது. முற்றரா முலை, சுற்றிலும் தடையில்லாமல் முழுவதும் வளராத முலை.
தடைகளை போக்கி முழுவதும் வளருக என்றால் முலை தோன்றும் அடிப்பகுதியில் முழுமையாக பருத்திருக்கை. இதனால் காம நுகர்ச்சிக்கு ஏற்ற பருவத்தை சொல்கிறாள். இதனால் இளைஞனான எம்பெருமானுக்கு பொருத்தமான இளைய பருவத்தை உடையவள் இப்பிராட்டி என்று சொல்கிறது. யுவா குமாரக, வாலிபம் பொருந்திய இளைஞன் என்றபடி குமரனாகும் நிலையை தாண்டி இளமை பருவத்தில் ஊற்றியிருக்கும் எம்பெருமானுடைய பருவம். யுவதிச்ச குமரிணி குமாரிணி என்றபடியே குமாரி என்ற பருவத்தில் ஊன்றியவளாய் இளமை சற்றே தொடங்கக்கூடிய பருவம் இந்த பெண்ணின் பருவம். இவையல்லவோ இருவருக்கும் ஒத்தபடியான வடி வடிவங்கள். பதினோராயிரம் ஆண்டு ஆட்சி நடத்தின இடத்திலும் ஸ்ரீ ராமபிரானுக்கும் சீதா பிராட்டிக்கும் இந்த பருவங்களே நிலையாயிருந்தன. அவர்களுக்கு பாலப்பருவம் வடிவில் அழகால் வந்ததே ஒழிய அவள் அவர்களுக்கு பாலப்பருவம் வடிவில் அழகால் வந்ததே அன்றி உருமாறுதலால் வந்தது அல்ல. கிளப்பருவம் அவர்களுக்கு விரும்பப்படாமையால் ஏற்படவே இல்லை. அதற்கு காரணம் தம்மால் காக்கப்படும் உயிர்களுக்கும் தமக்கு கிழ கிளப்பருவம் வருதல் விய விருப்பமின்றி இருத்தலாலே. இளமை எழிலே அவர்களிடம் என்றும் இருந்தது. ஒரே காலத்தில் பாலப்பருவமும் இளமை பருவமும் கலந்து வருவதை உன்னையும் ஒக்கலையில் கொண்டு தம் இல் மருவி உன்னோடு தங்கள் கருத்தாயின செய்து வரும் கன்னியரும் மகிழக் கண்டு என்று என்ற பெரியாழ்வார் பாசுரத்தில் காணலாம். பெரியாழ்வார் கண்ணன் சிறுகுழந்தையாயிருக்கும் போதே பாலப்பருவமும் இளமை பருவமும் ஆகிய இரண்டுமே அவனிடம் அனுபவிக்கப்பட்டது என்று அருளி செய்திருக்கிறார் அல்லவோ. வனமுலையாள் அழகிய முலைகளை உடையவள் என்பது எல்லா உறுப்புகளும் அழகாக இருக்கவும் வனமுலை என்று முலையை மட்டும் சிறப்பித்து பேசுவது மலரால் மலராள் தனத்துள்ளான். மூன்றாம் திருவந்தாதியிலே பேயாழ்வார் அருளியபடியே எம்பெருமான் இந்த முலைகளை கடந்து வேறு எந்த செயலிலும் ஈடுபடாத அளவுக்கு இவற்றின் இன்பம் மிகுதி தோற்றுதலுக்காக. சுவாபதேசத்தில் உள்ளுரை பொருளிலே முலைகள் என்பது பக்தியை குறிக்கும் என்பதை நினைவில் கொண்டு இந்த வியாக்கியானத்தை படிக்க வேண்டும். நித்திய விபூதி, லீலா விபூதி என்னும் இரண்டு உலகங்களையும் ஆட்சி செய்வதற்கு காரணமான அறிவு ஆற்றல்களை ஞானம் சக்தி உடையவன் அல்லனோ என் பெண்ணிடம் ஒரு உறுப்பினையும் அளவிட்டு அனுபவிக்க மாட்டாமல் இருக்கிறான். காரணம் பற்றாத சுதந்திரத்தன்மை தன்னுரிமை உடையவனாய் எந்த பொருளின் தேவையும் இல்லாதிருக்கும் எம்பெருமான் அல்லவோ என் பெண்ணின் ஒரு உறுப்புக்கு அடிமையாக இருக்கிறான்.
இம்முலைகளைத் தவிர இப்பெண்ணினுடைய குணேன ரூபேண விலாச சேஷ்டிதைகி, ஸ்தோத்திர ரத்னத்திலே ஆள வந்தார் சொன்னபடி குணேன ரூபேன விலாச சேஷ்டிதைகி, குணத்தாலும் அழகாலும் காமலீலைகளாலும் மற்ற செயல்களாலும் என்று சொல்லப்படும் இவளுடைய மற்ற பண்புகளான குணம், வடிவு ஆகிய செயல்கள் ஆகியவை பயன்படுத்துவார் இல்லாமல் வீணே கழிந்து போகின்றன. உள்ளான் எங்கும் பரவிய பொருள் அணுவாகிய ஆன்மா கொண்ட வடிவின் ஓர் உறுப்பில் அடங்கிவிட்டது. பாவை இயல்பான பெண்மையை உடையவள். அவனுடைய ஆண்மையாலும் மீட்க முடியாதபடி இவள் பெண்மை உள்ளது. மாயன் வியப்புக்குரியவனாயிருப்பவன் மாயன், இயல்பாக சுதந்திரனாயிருப்பவன், பிறருக்கு அடிமையான வியப்பு. இயல்பாகவே நிறைவுடையவன் ஒரு உறுப்பினை குறித்து அதனிடம் ஈடுபட்ட வியப்பு. எல்லாம் அறிந்தவனாய் எல்லா ஆற்றலும் உடையவனாயிருக்கிறவன் ஒரு உறுப்பினை அளவிட்டு உணரமாட்டாத வியப்பு மாயன். மொய் அகலத்து உள் இருப்பாள். மொய் என்றால் அழகு, அழகிய மார்பை உடையவன். இப்பிராட்டி அவனுடைய அழகிய மார்பின் உள்ளே அடங்கியிருப்பாள் என்பது பொருள். அவன் அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை மணவாளா என்னும்படியான இவளுடைய முலைகளின் இனிமையை சொன்னார். அவன் அகலகில்லேன் இறையும் எண்ணும்படியான இவளுடைய முலைகளின் இனிமையை சொன்னார். இத்தொடரால் இவள் அகலகில்லேன் இறையும் என்று கூறும்படியான ஒரு கணமும் அகலமாட்டாத இவனுடைய மார்பின் இனிமையை சொல்கிறார். அவன் அவள் முலைகளை விட்டு அப்பால் செல்ல முடியாதது போல இவளும் இவன் மார்பை விட்டு அகலாமல் அப்பால் செல்ல முடியாமல் இருக்கிறாள். எம்பெருமானைப் போலே நிறைவு நிறைந்த அறிவு ஆற்றல்களை உடையவள் அல்லவோ மார்பினை விட்டு அப்பால் செல்ல மாட்டாமல் இருக்கிறாள் இருக்கிறாள். மேம்பட்ட பொருள் ஒரே உறுப்பில் அகப்பட்டு போக மாட்டாதிருக்கிறாள். தானும் எம்பெருமானுடைய ஒரு உறுப்பை விட்டு அப்பால் செல்ல மாட்டாமல் இருக்கிறாள். எம்பெருமானுக்கும் அவன் மார்பை தவிர மற்ற உறுப்புகளின் அழகு பண்புகள் முதலியன அனுபவிப்பார் இல்லாமையாலே வீணே கழிகின்றன. பிராட்டியின் முலைகளை அணைத்து கொண்டு எம்பெருமான் மயங்க, எம்பெருமானுடைய மார்பினை தழுவிக்கொண்டு பிராட்டி மயங்க, இப்படி மயக்கம் கொண்ட தம்பதிகள் இருக்கும் அழகு காண்பதற்கு அரியது என்கிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி. உள்ளிருப்பாள், திருமேனிக்கு மட்டும் லட்சணமாயிருப்பவள் இருக்காமல் அதன் உள்ளே இருக்கும் எம்பெருமானுடைய திவ்யாத்ம ஸ்வரூபத்தை நிரூபித்து தரும் லட்சணமாயிருப்பாள் இவள் என்று உணர்த்தப்படுகிறது. உள் இருப்பாள் திருமேனிக்கு மட்டும் லட்சணமாயிருக்காமல் அதன் உள்ளிருக்கும் எம்பெருமானுடைய திவ்யாத்ம ஸ்வரூபத்தை நிரூபித்து தரும் லட்சணமாயிருப்பாள் இவள் என்பது உணர்த்தப்படுகிறது. இப்படி இவள் திவ்யமங்கள திருமேனியையும் திவ்யாத்ம ஸ்வரூபத்தையும் நிரூபித்து தருபவளாயிருப்பதால் அல்லவோ எம்பெருமானை அடையும் போதும் அவனுக்கு கைங்கரியம் செய்யும் போதும் அவனுடைய சொரூபத்தை அனுபவிக்கும் போதும் இந்த தம்பதி தானே தன் எல்லா நிலைகளிலும் குறிக்கோளாய் கொள்ளத்தக்கதாயிருப்பதற்கு காரணம். ஏனைய நாச்சிமார்களுக்கு எம்பெருமானுடைய செல்வத்தில் மாத்திரம் தொடர்புண்டு. பெரிய பிராட்டியாருக்கு எம்பெருமானுடைய ஸ்வரூபம், தனித்தன்மை, வடிவு, ரூபம், செல்வம், விபூதி என்ற மூன்றிலும், அதாவது ஸ்வரூபம், வடிவு, செல்வம் ஆகிய மூன்றிலும் தொடர்புண்டு. அகுதும் கண்டு அற்றாள். அவள் எம்பெருமானிடம் மயங்க, எம்பெருமான் அந்த பெரிய பிராட்டியாரிடம் மயங்க, இருவரும் ஊமத்தங்காய் தின்றவரைப் போலே உள்ளனர் என்று தாயாகிய நான் சொல்ல அது முரண்பட்ட பலனை தந்தது என்கிறாள். ஒருவரை ஒருவர் எப்போதும் விட்டு தனித்திராத தன்மையைக் கண்டும் ந கஷ்டின் நா பரையா பராத்தியது. ராமாயணத்திலே யுத்தகாண்டத்திலே சொல்லப்பட்டபடி ந கஷ்டின் நா பராத்தியதி, குற்றம் செய்யாதவன் உலகத்தில் யாருமே இல்லை என்கின்ற பிராட்டியுடைய நிலையையும், குன்றனை குற்றம் செய்யினும் குணம் கொள்ளும் என்று முதல் திருவந்தாதியிலே ஆழ்வார் சொன்னபடி பெருமாளும் அடியார் குற்றத்தை குணமாக கொள்ளுபவர்களாயிருப்பதை பார்த்து அந்த இருவருமாயிருக்கும் சேர்த்தியை தவிர்த்து செல்லாதவளானாள் பரகால நாயகி என் மகள். எம்பெருமானிடம் பிறர் எவருக்கும் உரிமை இல்லாத அடிமையானாள். ராஜ சம்ஸ்ரய வஷ்யானாம், ராஜ சம்ஸ்ரய வஷ்யானாம், அரசனுடையதான கட்டளைக்கு கீழ்ப்பட்ட அடிமைகளான என்கிறபடியே குற்றத்தை குணமாக கொள்ளும் அவன் தன்மையை பார்த்து அவனுக்கே அடிமையானாள். இருவரும் சேர்ந்திருக்கும் சேர்த்தியை பார்க்கும்போது இருவரும் ஒருவரோடு ஒருவர் மயங்கி நிற்கையில் தெளிந்திருந்து அவர்களுக்கு கைங்கரியம் செய்வதற்கு தான் வேண்டுமென்று இருவருமான சேர்த்திக்கே அடிமையானாள் பரகால நாயகி. அகுதும் கண்டும் அற்றாள். இவள் எம்பெருமான் தொடர்பை விட்டுவிட வேண்டும் என்று நான் அவர்களிடம் கூறிய குறை இவள் அவனை பற்றுதலுக்கு காரணமாயிற்று. மார்பை ஒருத்திக்கு படுக்கையாக நிரந்தரமாக வழங்கிவிட்டான் என்று கூறிய அளவிலே அத்திருமகளோடு கூடிய மார்பு அடியாருடைய செல்வமல்லவோ என்று நினைத்து என் திருமகள் சேர் மார்பனே என்னும், என்னுடைய ஆவியே என்னும் என்று கூறத் தொடங்கினாள். போக நிறைவு பெருமான் பிராட்டி என்ற இருவர் இணைப்பிலே அல்லவோ.
தன் நிறைவு அழிந்தாள். எம்பெருமானுக்கே அடிமையானவள் அந்த அளவில் நிற்காமல் தன் சிறப்பான பெண்மையையும் அழிந்தாள். அவற்றில் இவற்றில் ஒன்றே போதும் இவள் நிறைவு அழிவதற்கு. எந்த நிலையிலும் தான் வேறுபடாமல் இருந்து தன் எதிராளியை வேறுபடுத்த வல்ல இவளுடைய அறிவு நிறைவு அழிந்தது என்கிறாள். தன் நிறைவு அழிந்தாள், கடல் வற்றியது போன்ற நிகழாத நிகழ்ச்சி இது என்கிறாள். அவள் நிறைவு அழிந்து விட்டாள் என்று தாயாகிய நீ அறிந்தது எப்படி என்று கேட்க ஆவிக்கின்றாள். திரு எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்று தான் குறிக்கொண்ட இடம் செல்ல வழி தேடினவள் அந்த பெருமானும் பிராட்டியும் இருக்கும் இருப்பை காணும் வாய்ப்பு நினைத்த போதே கிட்டாமையால் பெருமூச்சு விடுகிறாள். அணியரங்கம் ஆடுதுமோ தோழி என்னும் இவள் நிலையைக் கண்டு எம்பெருமான் முகம் காட்டவில்லை. தாய் நன்மை பேசுபவள் ஆகையாலே களைப்பினை போக்கிக் கொள்ள உதவ மாட்டாள் என்று எண்ணி தோழி அருகிலே வந்து நின்றாள். எம்பெருமானை பிரிந்த நிலையிலும் இந்த பெண்ணுக்கு தோழியின் முகம் விருப்பம் தருவதாயிருக்கிறது. தன் ஆற்றாமையே அடிப்படையாக கொண்டு பேறு தவறாது என்று சொல்லி, தோழி நாம் கோயிலிலே போய் அனுபவிக்க கடவோம் என்று ஆயத்தமாகிறாள். ஆடுதும் ஆடுவோம் என்றபடி மூவகை துயரங்களால் வருந்துபவருக்கும் பிரிதல் துயரத்தால் வாடுபவருக்கும் வேறுபாடு இல்லாமல் வேறுபாடு பாராட்டாமல் எல்லோருக்கும் களைப்பை போக்குகிற திருவரங்கத்தை பொய்கையாக பேசுகிறாள். பெற்றேன் வாய்ச்சொல் இறையும் பேசக்கேளா. நான் வார்த்தை சொன்னால் அவளுக்கு நல்லதை சொல்லும் வார்த்தைகளையும் கேட்பதில்லை. நாயகனாகிற அவன் சொன்ன வார்த்தையையும் கேட்கிறாள், தோழி சொன்ன வார்த்தையையும் கேட்கிறாள். இவளை பெற்றதே குற்றமாக என் வார்த்தையை மட்டும் கேட்க மறுக்கிறாள். இறையும் பேச கேளாள். நான் நயம நன்மை பயப்பதாக பேசினாலும் இவள் விரும்பி போக கருதும் திருவரங்க கோயில் தொடர்பாக வார்த்தை சொன்னாலும் கேளாள் என்கிறாள். கேளாள், நான் சொல்லிய செயலை செய்ய மனமில்லாவிட்டாலும் என் சொல்லை செவியில் ஏற்கலாமே, அதுவும் செய்வதில்லை. நட்பின்னை என் நட்பு இன்மை என்பது உறுதியானால் சிறந்த உபதேசம் செய்தாலும் காதிலே வாங்க மாட்டார்கள் அல்லரோ. பேர் பாடி உன் வார்த்தை கேட்காத உன் பெண் என்ன பேசிக்கொண்டிருக்கிறாள் என்று மற்றவர்கள் திருத்தாயை கேட்க, கோயிலுக்கு போகும் வழியிலே கட்டுச்சோறு போன்றுள்ள செய்திகளை பேசுகிறாள். நிறைவழிந்தவர்கள் நேரான வழியாகவும் செல்வர் போலும்.
பேர் பாடி கோயிலுக்கு போகையில் ஏற்பட்ட விருப்பம் மிகுதியாலே திருக்குடந்தைக்கு பிற்படச் சொல்லப்பட வேண்டிய திருப்பெயர் நகரை குடந்தைக்கு முற்படச் சொல்கிறாள். தடை நீங்கினால் ஹாவு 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 என்று சாமங்களை பாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்கிறபடியே கர்மத்தடை நீங்க பெற்ற முக்தனைப் போலே பகவத் அனுபவத்திலே முழுவதும் ஈடுபட தடையில்லை அல்லவோ. பொன் தாமரை கயம் நீராடப் போனாள். பொற்றாமரை குளம் என்ற அடிமொழி அடைமொழிகளால் இவளால் அனுபவிக்கப்பட வேண்டிய செய்தியின் தன்மை கூறப்படுகிறது. தமிழில் வல்லவர்கள் சுனையாடல் என்றும் நீராட்டு என்றும் நாயகனுக்கும் நாயகிக்கும் உண்டான கலவியை புணர்ச்சியை சொல்லுவது வழக்கம். அதையொட்டி இங்கு நாயகனோடு அனுபவிக்கப் போனாள் என்பது பொருளாகும். போனாள் முன்பாடலிலே வழிகேட்டால் கேட்டாள், இப்போது போனாள் என்றது ஏன் எனில் உடல் மட்டும் இங்கிருக்கிறது, நெஞ்சு கோயிலுக்கு குடிபோய்விட்டது என்கிறாள் திருத்தாயார். மகள் அணியரங்கம் ஆடுதுமோ என்று ஊரைச் சொன்னாள். தாயாகிய நான் பொற்றாமரை கயம் என்று பெரிய பெருமாளை சொல்கிறாள். தயரதன் பெற்ற மரகத மணித்தடம் என்றும் வாசத்தடம் போல் வருவானே என்றும் எம்பெருமானை தடாகமாக நம்மாழ்வார் கூறியிருக்கிறார் அல்லவோ. அவள் போவதை நீ தடுப்பவளாயிற்றே, நீ தடுக்கவில்லையோ என்னும் கேள்வி எழ பொருவற்றாள், தடுக்கும் நிலை மாறிவிட்டது என்கிறாள். பொரு என்றால் தொடர்பு. எம்பெருமானோடு பொருந்தின பிறகு என்னோடு தொடர்பில்லாமல் போனாள். அல்லது பொருவற்றாள் என் மகள், ஒப்பற்றவளானாள். பொரு என்றால் ஒப்பு, ஒப்பற்ற என்று என்றும் ஒரு பொருள் இருக்கிறது. முன்பு சொன்ன பின்னைகொள் நிலமகள்கொள் கொல் திருமகள் கொல் பிறந்திட்டாள் என்பவரும் இவளுக்கு ஒப்பற்றவர் என்பது. உம் பொன்னும் அகுதே, உங்கள் வயிற்றிலே பிறந்த பெண்களுக்கும் இதே நிலைதானோ? உன் பொன் என்றது ஆழ்வாருள் மற்றவரை. இது உள்ளுரை. மத்துரு கடைவெண்ணை களவினில் உறவிலிடை ஆப்புண்டு என்று பராங்குச நாயகியான நம்மாழ்வாரும் விபவமான கிருஷ்ணாவதாரத்தை நினைத்த அளவிலே மயங்கினார் அல்லவோ? அர்ச்சாவ அர்ச்சாவதாரத்திலன்றோ பரகால நாயகியான இவள் மயங்கி கிடக்கிறாள். ஆகையால் அவளும் இவளுக்கு ஒப்பல்லள் என்பது கருத்து. நம்மாழ்வார் கிருஷ்ணா கிருஷ்ணாவதாரத்தை எண்ணி கண்ணனெம்பெருமானிடம் மயங்கி கிடந்தார். ஆனால் திருமங்கை ஆழ்வாரோ அர்ச்சா அவதார அவதாரத்திலே பெரிய பெருமாளிடம் இவள் மயங்கி கிடக்கிறாள். ஆகையால் அவளும் பர பராங்குச நாயகியும் இவளுக்கு ஒப்பல்லள் என்பது கருத்து என்கிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை. இந்த பாசுரத்தை மீண்டும் அன்வயிக்கலாம். முற்று ஆறா வனமுலையாள் பாவை மாயன் மொய் அகலத்துள் இருப்பாள் அகுதும் கண்டும் அற்றாள் தன் நினைவழிந்தாள் ஆவிக்கின்றாள் அணியரங்கம் அடுதுமோ தோழி என்னும் பெற்றேன் வாய்ச்சொல் இறையும் பேசக் கேளாள் பேர்பாடி தன் குடந்தை நகரும் பாடி பொற்றாமரை கயம் நீராடப் போனாள் பொரு அற்றாள் என் மகள் பொரு அற்றாள் என் மகள் உம் பொன்னும் அகுதே. முற்றரா முற்று ஆறா வனமுலையாள் பாவை மாயன் மொய்யகலத்துள் இருப்பாள் அகுதும் கண்டும் அற்றாள் தன் நிறைவு அழிந்தாள் ஆவிக்கின்றாள் அணியரங்கம் அடுதுமோ தோழி என்னும் பெற்றேன் வாய்ச்சொல் இறையும் பேசக் கேளாள் பேர்பாடி தன்குடந்தை நகரும் பாடி பொற்றாமரைக்கயம் நீராடப் போனாள் பொரு அற்றாள் என் மகள் உன் பொன்னும் அகுதே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை அடுத்த பாசுரத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். எம்பெருமான் திருவரங்கம் பெரிய பெருமாள் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பரம காருணிகர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.